ஹாய், இன்னைக்கு நம்ம சங்கீதங்கள்ல இருந்து சில வசனங்களை பார்க்கலாம். அதிகாரம் 8 வசனம் 1. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். தாவீது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையா இருக்கிறது அப்படின்னு வியந்து இந்த இடத்துல சொல்றான். ஸோ நாமம் அப்படின்ற எபிரேய வார்த்தை ஒரு நபருடைய தனித்துவத்தை பற்றி குறிக்கக்கூடியது. ஒரு நபருடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லலாம். ஸோ நாமம் ஒரு பேர், ஒரு நபருடைய நாமம், ஒரு அவங்களோட பேரை நம்ம குறித்து சிந்திக்கும் போது நம்ம எதை பற்றி யோசிப்போம்? அவங்க நமக்காக செய்த காரியங்களை குறித்து யோசிப்போம். இப்போ என்னோட அம்மாவோட பேரை நான் நினச்சி பார்க்குறேன் அப்படின்னா, என் மேலே எவ்வளோ அன்பாக இருந்தாங்க, என் மேலே எவ்வளோ அக்கறை எடுத்து என்னை வளர்த்தாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் நான் சிந்திச்சு பார்ப்பேன். அதுபோல் தாவீது இந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தை குறித்து யோசிக்கும் போது அவருடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டவைகள் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்குறான். அதான் இங்கே சொல்கிறான், எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்குது அப்படின்னு. கர்த்தருடைய குணாதிசயங்கள் பார்த்தா அவர் நீதி உள்ளவர், இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர், அன்பானவர், அவர் உண்மை உள்ளவர், என்றும் மாறாதவர். அப்படிதான் கர்த்தருடைய நாமம் இருக்கு, அவருடைய குணாதிசயங்கள் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது தான் தாவீது இந்த இடத்துல வியந்து போய் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கு அப்படின்னு பார்க்குறான். வாழ்க்கையில நமக்கு ஏற்றங்கள், தாழ்வுகள் இதை கடந்து வருவோம் நம்ம நிறைய இடங்கள்ல. அதை தாவீதை போல அடுத்த அதிகாரத்துல பார்க்கும்போது, சில வசனங்களை பார்க்கும்போது தாவீதை போல நம்ம அதை சந்திக்கணும். ரெண்டாம் வசனம் சங்கீதம் 9:2 பார்க்கும்போது, உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். சந்தோஷமான நேரங்கள்ல கர்த்தருடைய நாமத்தை நம்ம கீர்த்தனம் பண்ணலாம். அதே மாதிரி தாழ்வான நேரங்கள், கடினமான சூழ்நிலைகள் வரும்போது 10வது வசனத்துல பார்க்குறோம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஏற்றங்கள், தாழ்வுகள் எது வந்தாலும் சந்தோஷமா இருந்தால் அவரை கீர்த்தனம் பண்ணுவோம், அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவோம். கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது அவர் நமக்காக இருக்கிறார், நம் பட்சம் இருக்கிறதுனால அவர் மேல் நம்பிக்கையா இருப்போம். அந்த மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில கடந்து செல்வோம். தாவீதை போல உம்முடைய நாமம் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்குன்னு வியந்து வாழ்க்கையில நம்ம கடந்து செல்வோம். Thank you.